Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசியோட கல்யாணத்தினால எல்லாருமே ரொம்ப கொண்டாட்டமாக இருக்காங்க. அந்த சந்தோஷத்தில் இருக்கும்போதே கரெக்டாக குமார் நம்ம சுகன்யாவோட நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி தனியாக போய் பேசும்போது, டேய் குமார், எதுக்குடா நேரங்கிட்ட நேரத்தில் எனக்கு கால் பண்ணுற? நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சதுன்னா இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும், எல்லாரும் இருக்கும்போது நான் எப்படிடா உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தி, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, நான் வந்து அரசிக்கிட்ட பேசியே ஆகணும், நீங்கள் ஃபோனை கொடுப்பீங்களோ இல்லை தனியாக கூட்டிகிட்டு வருவீங்களோ அது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா விளையாடுறியா? இதெல்லாம் நடக்கவே நடக்காது, என்னாலெல்லாம் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. இவ்வளவு நாள் நேரம் கிடைச்சப்போல்லாம் நீ எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டு இப்போ கடைசி நேரத்தில் விடிஞ்சா கல்யாணம் முகூர்த்தம் எல்லாரும் அரசியை சுற்றி சுற்றி இருக்காங்க, நான் எப்படிடா அவளை கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்றாங்க. ஃபோனை கொடுத்தாலுமே நான் உங்ககிட்ட தான் பேச வைக்கிறேன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், டோட்டலாக என்னை முடிச்சு விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம குமார் இருந்துட்டு, இங்கே பாருங்க சித்தி, நீங்கள் நினச்சா அது முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும், சும்மா என்னை ஏமாற்றிக்கிட்டுலாம் இருக்காதீங்க அப்படின்னு குமார் சொல்கிறாரு. அப்போது நம்ம சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாரு, எப்படியாவது அவகிட்ட நான் ஃபோனை கொடுக்குறேன், அவளை பேச வைக்கிறேன், அதுக்கப்புறம் நீ எப்படியாவது அவளை பேசி வர வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் என்னாலெல்லாம் எந்த உதவியும் பண்ண முடியாது, அப்புறம் சித்தி எதுவுமே பண்ணலைன்னு என்கிட்ட நீ கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அது பண்ணுனா போதும் அப்படின்னு குமார் சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா, சரி அவள் இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல, ஏதாவது சாப்பிட வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. காலையிலேருந்து ஏன் சாப்பிடாம இருக்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஆமாம், எல்லாரும் கல்யாண பிஸியில் அவங்கவுங்க மேக்கப் போடுறது ரெடி ஆகுறதுன்னு பிஸியில் இருக்கீங்க, வர்றவங்களை கவனிக்கிறதுக்கே சரியாக இருக்குது, வீட்டு பிள்ளை சாப்பிட்டுச்சா இல்லையான்னு யாருமே யோசிக்கல, ஒரு டம்ளர் மோர் கொடுத்தேன் அதோட இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க சுகன்யா. சரிம்மா நீ போய் சாப்பிட வைக்கிறியா அப்படின்றாங்க. அப்போது மீனா இருந்துட்டு, இல்லை நான் சாப்பிட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், என்ன நீங்கள்லாம் மேட்சிங் மேட்சிங்காக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, போயிட்டு ஃபோட்டோ எடுங்க, அட்லீஸ்ட் அதுவாவது நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏதோ பிளான் பண்ணுறாங்க சுகன்யா அப்படின்னு மீனாவுக்கு புரியுது. இப்போ அரசியை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. நானும் வரலாம்ல அப்படின்றாங்க. இல்லை அவளை மட்டும்தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு. மாப்பிள்ளை பறக்காதீங்க மாப்பிள்ளை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்றாங்க. இன்னும் கொஞ்ச நாளா? நாளைக்கு கல்யாணம், என்ன கொஞ்ச நாளுங்கிறீங்க அப்படின்ட்டு பயங்கர கலாட்டாவாக அங்கெல்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரசியை தனியாக கூட்டிகிட்டு போய், இங்கே பாரு குமார் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான், என்ன மாட்டி விட்டுறாதீங்க நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அரசி கோவப்படுறாங்க. சரி சரி கோவப்படாத, நீ ஒரே ஒரு வார்த்தை குமார் கிட்ட பேசிடு ப்ளீஸ், அல்லாட்டினா என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கொடுங்க அப்படின்ட்டு. இங்கே பாரு, எதுக்கு சும்மா அவங்களுக்கு கால் பண்ணி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, நான் தான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, இந்த கல்யாணம் எங்கள் அப்பா அம்மாவுக்காக நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குமார் இருந்துட்டு, இவ்வளவு நாள் என் கூட பழகிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தரையும் கல்யாணம் பண்ணிட்டு போவ, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அரசிக்கு கோவம் வந்து, நான் பழகினது தப்பு தான், உங்களை திரும்பி பார்த்ததே தப்பு தான் இப்போ தான் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, என்னை அவ்வளோ கேவலமானவனும் நீ ஒருத்தனை காதலிச்சுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போறவன் நல்லவனும் சொல்லிக்கிறியா அப்படின்னு ரொம்ப அவமானப்படுத்துறாரு. அப்போ அரசி இருந்துட்டு, நான் என்ன தான் பண்ணணும், என்னை மன்னிச்சிடுங்களேன், தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்துல என்னை மன்னிச்சு விட்டுடுங்க, இதுக்கு மேலே நீங்கள் இருக்கிற பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
பேசுறதுக்கு பார்க்கறதுக்கெல்லாம் நேரில் தானே வந்த, அது மாதிரி இதையும் நேரில் வந்து பண்ணு அப்படின்றாங்க. புரியல அப்படின்ட்டு. இதுக்கு மேலே என்ன புரியணும் உனக்கு, என்ன நேரில் வந்து மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறான் என்கிட்ட அப்படின்னு சொல்கிறாரு. வந்து தொலைகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வைக்கிறாங்க. என்ன சொல்கிறான், வரேன்னு சொல்லிட்டு அவனவே கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டியா, சரி சரி போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. என்ன விளையாடுறீங்களா, நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னு மட்டும் எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களை அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நீ போறேன்னு நான் வரேன்னு சொன்னல, அதுக்காக நான் அப்படி முடிவு பண்ணிட்டேன், என்ன இருந்தாலும் அவன் என் அக்கா பையன்ல அப்படின்னு கண் கலங்குற மாதிரி நடிக்கிறாங்க சுகன்யா. போதும் சித்தி, நீங்கள் பண்ணின ட்ராமாலாம் உங்களால தான் அவர் கூட நான் நெருக்கமாகவே பழக ஆரம்பித்தேன். தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இப்படியே விட்டுடுங்க. அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா, நேரில் போய் பார்த்து பேசி மன்னிப்பு கேட்டுட்டு வந்துடுறேன். இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாமல் இருங்க, எனக்காக நீங்கள் பண்ண வேண்டியது அது மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி போவ, கண்டிப்பாக மாட்டிக்குவ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை முன்வாசல் வழியாக போனால் தான் மாட்டிக்குவேன், நான் பின்வாசல் வழியாக போய் எப்படியாவது மீட் பண்ணி பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐடியாலாம் நான் தான் உனக்கு கொடுத்துருக்கணும், சரி பரவாயில்ல, நீ அவனை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி அவனை அங்கேருந்து அனுப்பிச்சிட்டு வந்துடு, விடிஞ்சா கல்யாணம், பார்த்து கேர்ஃபுல் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. சரிங்க சரிங்கத்த அப்படின்ட்டு. இப்போது குமார் வந்து ரொம்ப நல்லவ மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு அங்கே காத்துக்கிட்டு இருக்காரு. அரசி வெளியே போகும்போது, இங்கே பாருங்க, உங்களை பார்த்தது, பழகுனது, உங்கள் கூட பேசினது, உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தது எல்லாமே என்னோட தப்பு தான். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு விட்டுடுங்க. எங்கள் குடும்பத்துக்காக இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். இந்த கல்யாணம் நடக்கலைன்னா அவங்க நாண்டுகிட்ட செத்து போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யார் எப்படி செத்தா எனக்கு என்ன அப்படின்னு குமார் கோவப்படுறாரு. இங்கே பாருங்க, மன்னிப்பு கேட்க சொன்னீங்க, மன்னிப்பு கேட்டுட்டேன், தயவு செஞ்சு என்னை போக விடுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு அரசி கிளம்பும்போது, இருடி, நான் விரிச்ச வலையில நீ மாட்டிக்கிட்ட, உன்னை தனியாக வர வைக்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட பேசினேன். நீ மன்னிப்பு கேட்டால் அப்படியே விட்டுட்டு வேலைக்கு போயிடுவேன்னு நினச்சியா? குமார் அவ்வளோலாம் நல்லவன் கிடையாது. உன் கழுத்தில் நான் தாலி கட்டணும். எப்படி என் தங்கச்சியை உன் அண்ணன் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி என்னோட ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அவமானப்படுத்தி சந்திச்சிருக்க வச்சானோ அதே அவமானத்தை உங்கள் குடும்பம் அனுபவிக்க வேண்டாம். அதுக்காக தான் இந்த பிளானே. மற்றபடி உன் மேலே காதலோ இல்லை வேற எதுவோக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் இல்லை லவ் பண்ணணும்லாம் எனக்கு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அரசி இருந்துட்டு, அட பாவி, எனக்கு அப்போவே தெரிஞ்சிருந்தா உன்னை செருப்பால் அடிச்சிருப்பேன். அது மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க எவ்வளவோ சொன்னாங்க, அப்போ கூட நீ தான் பாவம்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போல்லாம் தெரியுது உன்னோட சுயரூபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத, யாராவது பார்த்துருவாங்க, நடு போகலாம் அப்படின்றாங்க. இல்லை என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடும்போது ஒரு கார் வருது, ரெட் கலர் காரு. அது வரும்போது அதுலேருந்து பசங்கள்லாம் இறங்குறாங்க. அண்ணே என்னை எப்படியாவது காப்பாத்துனேன், என்னை துரத்திக்கிட்டு வரான், விடிஞ்சா எனக்கு கல்யாணம், என்னை எப்படியாவது காப்பாற்றி என்னோட வீட்டில் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ மாட்டிக்கிட்டதே என்னோட ஆளுங்க கிட்ட தாண்டி அப்படின்னு சொல்லி அவங்க காரில் கடத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. அரசி வந்து எவ்வளவோ கத்துறாங்க, அக்கம் பக்கம் யாருக்குமே காது கேட்கல, அவங்க கடத்திட்டு போயிட்டாங்க. இந்த பக்கம் அரசியை வந்து சுகன்யா தான் கூட்டிட்டு போனாங்க ரூமுக்கு அப்படின்ட்டு அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும்னு சொல்லிட்டு, என்னடா முடிஞ்சதா அதாவது பிளான் முடிஞ்சதா அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க குமாருக்கு ஃபோன் பண்ணி. முடிஞ்சது சித்தி அப்படின்ட்டு.
இது சொல்ல மாட்டியாடா நீ, நான் இங்கே வந்து நெருப்பை மடியில் கட்டிக்கிட்டு நிற்கிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு அவங்க போய் அவங்க ரூமில் படுத்து தூங்கிடுறாங்க. என்னாச்சு, ரொம்ப நேரம் ஆச்சே, அரசியை காணோமே அப்படின்னு போய் ரூமை திறந்து பார்த்தா அங்கே அரசியை காணோம். அரசியோட ஃபோனை அங்கே டேபிள் மேலே இருக்குது. எங்கே அரசியை காணோம் அப்படின்ட்டு சுகன்யாவையும் காணுமே அப்படின்றாங்க. இவங்க ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு வந்து தேடுறாங்க. சுகன்யா ரூமில் இருப்பாங்களோ அப்படின்னு உள்ளே போய், ஒருவேளை சுகன்யாவோட ரூமில் இருப்பாங்களோ அப்படின்னு அங்கே போய் பார்க்குறாங்க. சுகன்யா நல்லா தூங்கிட்டாங்க. என்னாச்சு படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை எனக்கு தலைவலி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, பாட்டு சத்தம் இதெல்லாம் ஒத்துக்கல, அதனால தான் கதவை சாத்திட்டு அமைதியாக படுத்துட்டேன் அப்படின்னு. அரசி எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அரசி அவளோட ரூமில் இருப்பா அப்படின்றாங்க. சாப்பிட கொடுக்க போறேன்னு கூட்டிகிட்டு வந்தீங்களே அப்படின்னு. ஆ சாப்பிட்டாச்சு, அவ நல்லா சாப்பிட்டா அப்படின்றாங்க. அவ அங்கே காணோம் அப்படின்ட்டு. இல்லையே அங்கே தான் விட்டுட்டு வந்தேன், ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிறேன்னு சொன்னால் இன்னும் வர்றவங்கெல்லாம் பார்க்குவாங்க, ட்ரெஸ்ஸு மாற்றாதமான்னு சொன்னேன் அப்படின்ட்டும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் போய் படுக்கிறேன்னு சொன்னேன், நீயும் வேணா கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுன்னு சொன்னேன் அப்படின்ட்டு. இல்லை மாப்பிள்ளை அவளை பார்க்கணுன்னு கேட்டார், ஆளை காணோன்னு தான் வந்தோம் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க, அவளை ரூமில் தான் விட்டுட்டு வந்தேன், வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்க்குறாங்க. ஃபோன் அங்கே தான் இருக்குது, ஆனால் அரசியை காணோம். எல்லார்கிட்டையுமே வந்து சொன்னால் ஒரு அரசியை காணணும்னு நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லா ரூம்லேயும் தேடுறாங்க, மொட்டை மாடியில் தேடுறாங்க, கொல்லப்புறம் தேடுறாங்க, எங்கேயுமே காணோம். ஒருவேளை பாத்ரூமில் இருப்பாளோ அப்படின்ட்டு உள்ளே போய் பாத்ரூமில் பார்க்குறாங்க, அங்கேயுமே இல்லை. அரசியை காணோமே அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது குழலி குழலி அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடுறாங்க. குழலி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஆ என்னங்கத்த என்னங்க தாச்சி அப்படின்னு சொல்லி போய் கேட்குறாங்க. இல்லை உன் தங்கச்சியை பார்க்கணுன்னு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையோட அம்மாவும் காத்துக்கிட்டு இருக்காங்க, வந்தாலுன்னா பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க, அங்கே போய் எல்லா ஏற்பாடையும் பண்ணணும்ல மண்டபத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்போது இதோ கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு அரசியை போய் பார்க்குறாங்க. அரசி இல்லைங்கிற விஷயம் அப்போதான் குழலிக்கே தெரியுது. எங்கே போயிட்டா, நீங்கள் இங்கேயே நின்று பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அரசி எங்கே தான் போனா அப்படின்னு. அண்ணி சத்தம் போடாதீங்க, தேவையில்லாமல் பிரச்சனை ஆக போகுது, யாருக்கும் தெரியாது, எப்படியாவது பேசி உங்கள் திறமையால் மட்டும்தான் முடியும், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை இங்கேருந்து அனுப்பிடுங்க, நம்ம அரசி எங்கே போயிருக்கான்னு தெரியல, ஒருவேளை இல்லைன்னு தெரிஞ்சால் அவங்க தப்பாக புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எங்கே தான் போயிருக்காவ அப்படின்றாங்க. அவங்க போனதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக தேடிக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. சரி ஓகே அப்படின்ட்டு அவ நல்லா தூங்கிட்டு இருக்கா, உசுப்புன எந்திரிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போய் பேசட்டுமா அப்படின்னு. டேய் இருடா, இன்னைக்கு ஒரு நைட்டு பொறுடா, நாளைக்கு இருந்து அவள் உன் மனைவிடா, அதுக்கப்புறம் உன் இஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க உமையா. அதுக்கப்புறம் சரி நாங்கள் கிளம்புறோம், ஒரு வார்த்தை சொல்லிடுங்க அப்படின்னு. அவள் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா, எந்திரிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன், நைட்டு ஃபுல்லாக முழிச்சிக்கிட்டு இருக்க வேண்டி கூட இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்களுமே கிளம்பணும்ல, அதான் தூங்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாங்கள் ஒரு பட்டுப்புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ல, அதை கட்டி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு நம்ம குழலி கிட்ட சொல்ல, ஆ சரிங்க அத்தை கண்டிப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள எப்படியோ வழி அனுப்பிடுறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஏன் இப்போவே கிளம்புறீங்க அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க அவங்கக்கிட்ட. இல்லை அரசி தூங்கிட்டாலாமா, அவகிட்ட பேசிட்டு போகலான்னு தான் இருந்தோம், அங்கே போய் எல்லா ஏற்பாடையும் பண்ணணும்ல, மண்டபத்துக்கு உங்களுக்கு முன்னாடி போய் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கணும்ல அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஓ இது வேற இருக்குல்ல, சரி சரி நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பாண்டியன் கிட்டேயும் கூப்பிட்டு அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம குமார் அரசியை கடத்திட்டு போனது சின்னதாக ஒரு கோவிலுக்கு. அங்கே ட்ரெஸ்ஸு மாத்துற ரூமு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சாதாரண ஒரு முருகர் கோவில், இங்கேயே வச்சு கதையை முடிச்சிருவோமா அப்படின்னு பேசிக்கிறாங்க. வாயில வேற கட்டு போட்டிருக்காங்க. அவங்களால எதுவுமே பேச முடியல, என்ன பண்ணுவாங்களோ தெரியலையே அப்படின்னு பயந்துகிட்டு இருக்காங்க. உன்னை என்னன்னாலும் பண்ண முடியும் தெரியுமா அப்படின்னு நம்ம குமார் வேற ஏற்கனவே மிரட்டி இருந்தாரு. இப்போ அரசி அந்த பயத்துல நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. கட்டை அவுத்து விடுங்கடா அப்படின்னு கத்துறாங்க. அவங்களுக்கு வாயில கட்டு போட்டிருக்கிறதுனால எதுவுமே பேச முடியல. ப்ளஸ் அவங்க சைகை பண்றாங்கன்றது தெரிஞ்சு குமார் இருந்துட்டு நான் நினைச்சதை எல்லாத்தையும் நடத்தி முடிச்சுட்டு தான் உன் வாயிலிருந்து கட்டை கலட்டி விடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க அரசியை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது இங்கே தான் போனாவ அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டே பயம் வந்துடுது. இருந்தாலும் அதை அந்த மாதிரிலாம் எதுவும் நடந்திருக்காது, நல்லபடியாக நலங்கு முடிஞ்சிச்சுல அப்படின்னு யோசிச்சுட்டு எங்கே போனான்னு கேட்குறாங்க. ஐயோ தெரியல அப்படின்னு. என்ன சுகன்யா உன் கூட தானே வந்தா, நீ தானே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அத்தாச்சி நான் அவளை கூட்டிகிட்டு வந்தேன், சாப்பிட வச்சேன், சாப்பிட்டுட்டு பழம் வாழைப்பழம் கேட்டால் நானும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் நான் படுக்கணும்னு கேட்டேன். ஏன்னா அந்த பாட்டு சத்தம் எனக்கு ரொம்ப தலைவலி வந்துருச்சு, நான் ரூமில் போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன், நீ வேணால் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அப்புறமா இங்கேயே வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் போனேன். அவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு தான், இல்லாட்டினா அவங்க கிட்ட கூட்ட சொல்லி அவங்கள விட்டுட்டாவது இருந்திருப்பேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கே தான் போயிருப்பா அப்படின்னு நல்லா தேடி பார்த்தீங்களா அப்படின்னுலாம் சொல்லி கேட்குறாங்க. எல்லா இடத்துலையும் தேடிட்டோம் அத்தை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னடி வயிற்றுல புளியை கரைக்கிறீங்க, விடிஞ்சா கல்யாணம், ஏதாவது தப்பா அப்படின்றாங்க. ஐயோ அத்தை அவளை பற்றி அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, அவளை சந்தேகப்படுறதை ஃபர்ஸ்ட் விடுங்க அப்படின்றாங்க. ஐயோ வெளியெல்லாம் எவ்வளோ சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க முன்னாடியெல்லாம் அவமானமாக போயிடுமே இப்போ அரசி இல்லாட்டினா அப்படின்றாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குன்னு. அப்போ தான் சுகன்யா கிட்ட கேட்குறாங்க, சுகன்யா நீ ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு. சொல்லுங்க அத்தாச்சி, நான் என்ன உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. சுகன்யாவுக்கு நல்லா தெரியும் அரசி குமார் கூட தான் போயிருக்காங்க அப்படின்னு, அதாவது குமார் தான் கடத்திட்டு போயிருக்காரு அப்படின்னு. இப்போ நம்ம சுகன்யா கிட்ட நீ அந்த வீட்டில் போய் உங்கள் அக்கா மாவன், அதாவது என் அண்ணன் மாவன் குமார் இருக்கானா இல்லையான்னு பார்த்துட்டு வரியா அப்படின்றாங்க. இல்லை எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, பயமாக இருக்குது, நீங்கள் தானே அந்த வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க இந்த கல்யாணம் முடிகிற வரேன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. சொன்னேன் இப்போ எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு. அத்தை நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க, அரசியோட கேரக்டர் ரொம்ப கேவலமாக நடிக்கிறீங்க அப்படின்லாம் மீனாவும் ராஜியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சும்மா இருங்கடி, உங்களுக்கு என்ன தெரியும், பெத்தவனா எனக்கு தெரியாதா அப்படின்னு கோவமாக திட்டுறாங்க. ப்ளீஸ்மா நீ இது மட்டும் எனக்காக பண்ணு அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா அங்கே போகிறாங்க. அவங்களுக்கு தான் தெரியும்ல அவங்க இல்லைன்ட்டு. அங்கே உள்ளே போயிட்டு செருப்பை காணோம் அப்படின்னு உள்ளே போன மாதிரி போயிட்டு சும்மா அப்படியே வெளியே வந்துடுறாங்க. என்னாச்சு சுகன்யா, குமார் இருக்கான் தானே, குமார் இருக்கான் தானே அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க. அத்தாச்சி அது வந்து அப்படின்னு. என்னன்னு சொல்லி தொலையேம்மா அப்படின்றாங்க. சொல்லுங்க சித்தி அப்படின்னு நம்ம ராஜியும் கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம சுகன்யா இருந்துட்டு குமார் அங்கே இல்லை அப்படின்னு. எங்கே போயிருக்கான்னு ஏதாவது தெரிஞ்சுதா, யார்கிட்டயாவது கேட்டியா அப்படின்றாங்க. நீங்கள் தானே சொன்னீங்க தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் வந்துடுன்னு, யார்கிட்டையும் எதுவும் கேட்கல, நான் என் பாட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பேசாமல் குமாருக்கு ஃபோன் பண்ணி பார்க்கட்டுமா அப்படின்றாங்க.
பண்ணு அப்படின்னு. இல்லை வேண்டாம், தேவையில்லாத வேலை எதுக்கு, என் ஃபோனை அவன் அவாய்ட் பண்ணுவான் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்ட்டு, அதான் அரசு விஷயத்தில் பிரச்சனை ஆச்சு, அவனுக்கு நான் எந்த சப்போர்ட்டும் பண்ணலன்னு என் மேலே அவன் பயங்கர கோவத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வேறு நடந்திருக்கா, ஆனால் நீயும் எங்கள் குடும்பத்துக்காக உன் அக்கா பையன் கூட பார்க்காம அவனுக்கு சப்போர்ட் பண்ணாமல் என்னோட குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கல நீ அப்படின்னு பெருமையாக பேசுகிறாங்க. ஐயோ அத்தை, இப்போ அது ரொம்ப முக்கியமா, அரசி எங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, என்ன இப்படி தேடிக்கிட்டு இருக்கீங்க, யாரை தேடுறீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அதுக்கப்புறம் கோமதி தனியாக கூட்டிகிட்டு போய், எங்க சத்தம் போடாதீங்க, பயப்படாதீங்க, அரசியை காணோம், எதிர்த்த வீட்டில் குமாரும் காணோமா, இப்போ தான் சுகன்யாவை பார்த்து அனுப்பி பார்த்துட்டு வர சொன்னேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதிர்ச்சியாக அப்படியே தொப்புன்னு கீழே விழுறாரு. என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாண்டியனை தேத்துறாங்க, தண்ணி தெளித்து அவரை எழுப்புறாங்க. ஆனால் அவர் வந்து மறுபடியும் மயங்கி விழவே பார்க்குறாரு. சரி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல அரசியை காணோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாருமே வந்து யோசிக்காமல் விட்டுடுறாங்க. குழலி கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, அரசி ரூமில் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோமா அப்படின்னு. அதனால குழலியால் மட்டும்தான் அந்த விஷயத்தை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ராஜி, மீனா, அப்புறம் நம்ம குழலி 3 பேரும் அரசி ரூமில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாராவது வந்தால் கூட அவள் தூங்கட்டும், காலையில் கிட்டத்தட்ட இங்கேருந்து நம்ம கிளம்புனதுலேருந்து காலையில் வரைக்கும் அவள் முழிச்சுக்கிட்டு இருக்கணும், தூங்கக்கூடாதுல்ல, அதான் தூங்க சொல்லிட்டேன் அப்படின்னு. முகமெல்லாம் ஒரு மாதிரி டல்லாயிடுமே அப்படின்றாங்க. அதெல்லாம் மேக்கப் போட்டுக்கலாம், இப்போ அதுக்கெல்லாம் நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக பேசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யா கோமதிக்கு கால் பண்ணி நம்ம அரசி குமார் கூட தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு திரும்பவும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. நீ சொன்னது பொய் தானே, நீ என்கிட்ட பொய் தானே சொன்ன அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. ஐயோ அத்தாச்சி, நான் உண்மையை தான் சொன்னேன், இங்கே பாருங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவில் நம்ம குமார் வந்து அரசியோட கழுத்தில் தாலி கட்டியிருக்காங்க. அந்த தாலியை நம்ம அரசி வந்து அழுதுகிட்டே எடுத்து பார்க்குற மாதிரி, அவள் குமாரை தான் கல்யாணம் பண்ணணும்னு இருந்திருக்கா, அவள் மனசில் பாருங்க, அவள் முகத்தில் பாருங்க எவ்வளோ சந்தோஷம், அவளுக்கு குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் இருந்திருக்கு, நம்ம பேசாமல் அவங்க ரெண்டு பேருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருந்துருக்கலாம், இப்போ பாருங்க எல்லாரும் முன்னாடி நம்மளை அவமானப்படுத்திட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அழுகுறாங்க, நடிக்கிறாங்க. உடனே கோமதி அப்படியே நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு உட்காடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஓடி வந்து பார்க்கும்போது இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க, வேற வழியே இல்லாமல். இப்போ அதுவும் சுகன்யா தான் சொல்கிறாங்க. சுகன்யா சொல்லும்போது அங்கே என்ன பண்ணுறதுனே தெரியல. பாண்டியனுக்கு விஷயம் தெரிய வேண்டாம், அவர் தாங்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சுகன்யாவே தான் சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு இன்னும் விஷயம் தெரியாது, தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு அங்கே ஏற்பாடெல்லாம் நிறுத்த சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு நம்ம சுகன்யா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அத்தை தெளிவாகட்டும், அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறது என்னவோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. சரவணன், செந்தில், கதிர் 3 பேரும் போய் எந்த பக்கம் இருக்காங்க எங்கே இருக்காங்கன்னுலாம் சொல்லி அவங்க நம்பரை ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம குமாரை வந்து அரெஸ்ட் பண்ண வச்சிடுறாங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் அரசி கழுத்தில் தாலி இருக்குது, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. தாலி அத்தெரிஞ்சிட்டு, அதாவது நம்ம அரசி சொல்கிறாங்க, அவன் என்னை கடத்திட்டு வந்துட்டான், இந்த கல்யாணம் என் விருப்பப்படியெல்லாம் நடக்கல, நான் அவன் கூட ஓடி போகலை அப்படின்னு.
மாட்டிக்கிட்டதுனால பொய் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. முக்கியமாக நம்ம சரவணன் நம்பவே மாட்டேங்கிறாரு அரசியை. நீ முகம் டல்லாக இருக்கும்போதே நான் யோசித்தேன் ஏதாவது இந்த மாதிரி கள்ளத்தனம் பண்ணுவேன்னு, இப்படி அவமானப்படுத்திட்டியே. அம்மா ஒரு பக்கம் அப்படியே விழுந்தவங்க விழுந்த மாதிரியே இருக்காங்க, அப்பாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கு, இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கி விட்டுட்டியே, அந்த குடும்பத்துக்கு ஒரு கேவலத்தை உருவாக்கிட்டியே அப்படின்லாம் சொல்லிட்டு அப்படி கத்துறாரு சரவணன். அரசியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. குமாரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரசி கழுத்தில் தாலியோடு வராங்க. நம்ம கோமதி இருந்துட்டு அவளை, அதாவது நம்ம அரசியோட முகத்தை கூட பார்க்கறதுல பயங்கர கோபமாக இருக்காங்க. எதுக்காகடி வந்த, எதுக்காக வந்த, போ வெளியே போ வெளியே அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுடுறாங்க. பாண்டியனுக்கு இன்னுமே விஷயம் தெரியாது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட ஃபோன் பண்ணி கல்யாணம் நடக்காத தாச்சி, என் பொண்ணு ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பயங்கரமாக கோவப்படுறாங்க. இதை சும்மா விடக்கூடாது, இவ்வளோ தூரம் இவ்வளோ சொந்தக்காரங்களை கூப்பிட்டு அரேஞ்ச் பண்ண கல்யாணம் நின்று போச்சுன்னா என்ன சாதாரணமாக சொல்கிறாங்க அவங்க அப்படின்னும், இதை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு அவங்க கிளம்பி இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. அரசி வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. இப்போது பாண்டியன் ஓகே அப்படின்ற மாதிரி குணமாகறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் அரசி வெளியே நிற்கிறா. நீ எங்கேயோ காணோன்னு சொல்லி எனக்கு நெஞ்சு வலி வந்துடுச்சுமா, நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன், டாக்டர் இப்போ தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிவிட்டாரு, வா உள்ள வா, எப்படியோ கரெக்டான டைமுக்கு வந்துட்டேன், இன்னும் முகூர்த்த நேரத்துக்கு டைம் இருக்குது, நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு அரசியை உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அவளை கூட்டிகிட்டு வராதிங்க, அவளை கூட்டிகிட்டு வராதிங்க, நம்ம மோசம் போயிட்டோங்க அப்படின்னு சொல்லி கோமதி வந்து திரும்பவும் அரசியை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு பாண்டியன் நெஞ்சில் படுத்து அழுகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பாண்டியனுக்கு உண்மை தெரிஞ்சால் அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எதிர வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி தான் இருப்பார் சக்திவேலு. ஆனால் முத்துவேல் வந்து இந்த விஷயத்தை ரொம்ப பெருசாக தான் எடுத்துக்குவார். என்னதான் சொல்யூஷன் சொல்ல போகிறாங்க இந்த விஷயத்துக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.